நீ கனவு மட்டுமே கண்டுன்னு ஒரு அலைன்ஸ் பார்க்காத.
ஆ?
என்னடா ஒரு ஆம்பளை பையன் வீட்டில் இருக்கானே, அவனுக்கு வயசு ஏற ஏற நைட் டைம்ல தனியாக தூங்குது, ஐஸ் பெட்டில் படுக்க வச்ச மாதிரி இருக்குமே, அவனுக்கு காலங்காலத்துக்கு ஒரு கல்யாண காட்சி பண்ணி வைப்போம்.
டேய், அது மட்டும் இல்லடா, உன் கல்யாணத்துல மொய் மட்டுமே பத்து லட்ச ரூபா வரைக்கும் வந்துச்சு.
எது நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் என் கல்யாணத்துக்கு வந்து வச்சு மொய் உனக்கு பத்து லட்ச ரூபா வந்துச்சு.
ஆ.
கனவுல கூட அப்படி நினச்சி பார்க்காத. நம்ம சொந்தம்லாம் நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் மொய் வச்சாலும் பதிலுக்கு அவங்க இரநூத்தி ஒரு ரூபாய் மொய் வைக்கிற ஆளுங்க. அதுவும் அந்த இரநூத்தி ஒரு ரூபாய்க்கு வீட்டுல இருந்து நாலு கவர் எடுத்துன்னு வந்து நாலு நாளைக்கு ஏற்ற மாதிரி பிரியாணி எடுத்துன்னு போயிட்டு சூடு பண்ணி சூடு பண்ணி துண்ணுட்டு வாந்தி இறக்குறது. இவங்க எல்லாம் வச்ச மொய் என் கல்யாணத்துல உனக்கு பத்து லட்சம் வந்துச்சா?
டேய், நீ வேணா பாரு, உனக்கு அத்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் நடக்கும்.
இதை தான் பத்து வருஷமா சொல்லணுங்கிற.
இப்ப என்னதான் சொல்ல வரேன்னு தெரியலையே இவன்.
இங்க பாரு, காசு இருந்தா தான் ஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வேட்டி வாங்க முடியும்.
சரி.
சீக்கிரம் என் புல்லட்டுக்கு ஒரு ஸ்கூட்டியை கட்டி வச்சாதான் பத்து மாசத்துல நீ பாட்டி ஆக முடியும்.